ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ் ஜெய். குருவருளால கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது ஒரு மன அமைதி, மனதிற்கு ஒரு இதம், ஒரு சாந்தி, கொஞ்ச நேரத்துக்காவது ஒரு ஏன்னா எல்லாருக்குமே மனசுக்கு எப்பொழுதுமே அமைதி அடைஞ்சிருச்சுன்னா அது வேறு விஷயமாயிடும். அதனால் ஓ கொஞ்சம் ஒரு க்ஷணப்பொழுதாவது ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி, ஏகாந்தம், ஆனந்தம் கிடைக்குதுன்னா அதை நாம் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் இல்லையா? சரி, அப்போது மன அமைதி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த குரோதி ஆண்டோட தை மாதம் கிட்டத்தட்ட நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த வளர்பிறையில் வரக்கூடிய நவமி கூடிய வியாழக்கிழமை, அதாவது இங்கிலீஷ் தேதின்ட்டு அப்படி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்று கரெக்டாக இரவு ஒரு ஏழு இருபது அந்த டைம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஏழு இருபதுல இருந்து ஒரு ஏழு நாற்பத்தஞ்சு வரைக்கும் கூட எடுத்துக்கலாம் வச்சிங்களேன். இந்த பெட்வின் டைம் இருக்கு இல்லையா, ஒரு ஏழு இருபதுலேருந்து ஏழு நாற்பத்தஞ்சு வரைக்கும் வச்சிங்களேன். அந்த டைமை நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த இடைப்பட்ட நேரம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வச்சிங்களேன். அந்த எக்ஸாக்டாக அந்த டைமில் எவ்வளவு நேரம் முடியுமோ அந்த நம்ம ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், மேபி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கலாம், ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கலாம். அந்த மாதிரி எந்த வேலை எந்த காரியமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நல்ல மனப்பூர்வமாக பரம்பொருள் கிருஷ்ணனோட திருநாமத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். சும்மா நீங்கள் ஜஸ்ட்டு கிருஷ்ணா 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 அப்படி சொல்லிகிட்டே இருந்தாலே கூட போதும் அப்படின்றார் வாத்தியார். இது என்னென்னா, இந்த கிருத்திகையும் ரோகிணியும் சேரும் இந்த வேலை இருக்குது பாருங்களேன், இது விசேஷமான குருபர சக்திகள் நிறைஞ்ச ஒரு டைம் அது. அந்த நேரத்தில் ஜெகத்குருவாக விளங்கக்கூடிய கிருஷ்ணனோட நாமத்தை யாரெல்லாம் அந்த நேரத்தில் ஜபம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக மனசுக்கு ஒரு இதமோ அமைதியும் கிடைக்கும். அது ஸ்டேபிளாக இருக்கிறது இல்லாத போகிறது வந்து நம்மளோட செய்கைகள், அது அடுத்தபடி. ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரமாவது ஒரு நல்ல ஒரு அமைதி ஆனந்தம் கிடைக்கட்டுமே இந்த வாழ்க்கையில், ஏன்னா ஓடிண்டே இருக்கும் இல்லையா. சரி, இது எப்பொழுதுமே ரோகிணியும் கிருத்திகை ரோகிணி இணையும் வேலை வச்சிங்களேன். பட் அதை ஏன் இப்போ இம்பார்ட்டன்ட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று குருவாரத்துலேயே அது வருது, ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன்று, அந்த ஏழு இருபது அந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா சந்திர ஓரை இருக்கும் கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் சனி ஓரை, சந்திரன் சனி, அதுக்கப்புறம் தான் குரு ஓரை வச்சிங்களேன். அந்த சந்திர ஓரையில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் சனி ஓரை வரைக்கும் இந்த கிருஷ்ண நாமத்தை சனி ஓரை முழுக்க இல்லை, இந்த ஏழு இரு இருபதுலேருந்து இரவு ஏழு இருபதுலேருந்து ஏழு நாற்பத்தஞ்சு வரைக்கும் அந்த இருபத்தஞ்சி நிமிஷம் சம்திங் ஒரு முப்பது நிமிஷம் கூட வச்சிங்களேன். அந்த நேரம் முழுக்க கிருஷ்ணனோட நாமத்தை எந்த வேலை பண்ணிட்டு இருந்தாலும் எது செஞ்சுட்டு இருந்தாலும் அப்படி மனசுக்குள்ளே கிருஷ்ணா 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 அப்படி சொல்லிகிட்டே இருக்கிறச்சு நிச்சயமாக ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். சந்திர ஓரை குருவாரம் இதை பார்த்துருக்கோம் இல்லையா? இதை ஏன் இப்போ எடுத்தோம்னா, இந்த கிரக சஞ்சாரங்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயம் குருவர்களால் வெளியில் வருதுன்னா கிரக சஞ்சாரங்கள் கிரக வலிமை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுவோம். அதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த சந்திர பகவான் வளர்பிறை சந்திரனாக இருந்து தன்னோட உச்ச ராசியில் இருக்கிறாரு. அதாவது ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதே வீட்டில் குரு பகவானும் இருக்கார். எப்பொழுதுமே வளர்பிறை சந்திரன் குருவோடு சேர்ந்தால் அது விசேஷமான கஜகேசரி யோகன்ட்டு அப்படி ஒரு விசேஷமான யோகத்தை குறிப்பிடும். அந்த யோகத்தோட பலன்கள் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்தில் உள்ள அநேக விதமான தோஷங்கள் கட்டுப்பட்டு அவருக்கு வந்து சுக சௌக்கியங்கள் கிடைக்கும், நல்ல ராஜயோகம் சித்திக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று உண்டு. பட் ஆனால் அந்த கஜகேசரி யோகமானது முழுமையாக வேலை செய்யணுன்னா சந்திர பகவான் ஒன்று ஆட்சியாக இருக்கணும், உச்சமாக இருக்கணும். அதாவது கடகத்தில் சந்திரன் இருக்கும் பொழுதும் ரிஷபத்தில் சந்திரன் இருக்கும் பொழுதும் குருவோடு சேர்ந்திருந்தால் இந்த விசேஷம் நடக்கும். அப்படி இல்லை குரு பகவானே வந்து கடகத்திலேயோ அல்லது மீனம் தனுசு இந்த ராசி வீட்டில் இருக்கும்போது சந்திரன் சேர்ந்தாலும் இந்த விசேஷமான கஜகேசரி யோகத்தோட முழு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த டைமிங் நாம் இப்போ எடுத்திருக்கோம் பாருங்க, இந்த வியாழக்கிழமை பிப்ரவரி ஆறாம் தேதி வியாழக்கிழமை இரவு இந்த மாதிரி ஒரு விசேஷமான கஜகேசரி யோகம் அப்பொழுது வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா சந்திரனும் அங்கே தான் இருக்கார், குருவும் அங்கே தான் இருக்கார். அதனால் கஜகேசரி யோகம்தான் அது. ஏன்னா நம்ம யோசிக்கலாம், ஏன்பா இதெல்லாம் அடுத்த மாதமும் வரலாமே அப்படின்ட்டு. வரலாம். பட் ஆனால் இந்த மாதிரி கிருத்திகையும் ரோகிணியும் சேருவது வந்து நமக்கு ஏற்புடையான நேரம்னு சொல்கிற மாதிரி நம்ம யூஸ்வல் டைமில் இருந்ததுன்னா ஓகே. பட் ஆனால் அது ஒரு மிட் நைட்டில் இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா, குரு வாரத்தில் வருவது தான் ரொம்ப சிறப்பு அது. ஸோ அதனால் இப்போது குருவாரத்தில் இருக்குது. நீங்கள் அதுக்கு அடுத்து வரக்கூடிய மாதங்கள்லாம் பாருங்களேன், இந்த கிருத்திகையும் ரோகிணியும் சேருவது வந்து குருவாரத்தில் மோஸ்ட்லி இருக்காது. அது திரும்பி வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகுமோ என்னவோ தெரியல. பட் இப்போ நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பை நிச்சயமாக நம்ம எல்லாருமே பயன்படுத்தி, இன்னும் ஜஸ்ட்டு கிருஷ்ணனோட திருநாமத்தை சொல்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இருக்காது. இதை சொல்லி பாருங்க, நிச்சயமாக நல்ல ஒரு மனசுக்கு ஒரு இதமும் அமைதியும் நிச்சயமாக குரு.